அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே இலகிய மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கை இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். இவங்க பிறந்ததுலேருந்து மற்றவங்களோட சந்தோஷத்தை தன்னோட சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு துக்கம்னா தனக்கும் துக்கம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயத்த தனக்குள்ளேயே மறைச்சி வச்சுக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. மற்றவங்கள கூட சமயத்திற்கு ஏற்றாற் போல் மாறும் குணமுடையவங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். இது சீக்கிரமாகவே கெட்ட சவகாசத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். ஏதாவது சின்ன பிள்ளைத்தனமாக ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்க, அதில் எதையாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்குவாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம முன்னே நின்று செய்யணும், நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னே நின்று போய் செய்வாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் 30ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சியாக இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூன் 30ஆம் தேதி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத மிகப்பெரிய பலம் சனிக்கு தான் இருக்குது. இது ஒரு சிறிய நகர்வு கூட ஒருவருடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் குணம் கொண்டது நம்மளுடைய சனி பகவானோட சின்ன நகர்வு கூட. சனி ஒருவரை தூக்கி விடவும் செய்யும், அதே மாதிரி தூக்கி மிதிக்கிறதும் சொல்லலாம். அதாவது அரசனை ஆண்டியாக்கிறதும் ஆண்டியை அரசனாகிறதும் இது எல்லாமே சனி பகவானால் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி பகவானோட ஒரு சின்ன நகர்வு கூட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த டைம் இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் ராசி, அதாவது ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக மாறுறாரு. இதனால் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்த ராசியிலேருந்து எந்த நட்சத்திரத்திற்கு மாற இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்களே, அது என்ன அப்படின்னா, சனி பகவான் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றி தரக்கூடியவர். சில சமயம் ராசி ரீதியாக மாறக்கூடியவர், சில டைமு நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி இந்த டைமு இந்த ஜூன் 30ஆம் தேதி பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்ரக பெயர்ச்சி என்று கூறணும். தற்போது கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். இவர்தான் இந்த முறை வக்ரக பெயர்ச்சி அடைய போயிருக்கிறார். சனி கும்ப ராசியில் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்றார். இதனால் தான் இது சனி வக்ரக பெயர்ச்சி என்றும் இது ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கிறது என்றும். பிறகு சனி பகவான் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். சனி எந்த திசையில் செல்கிறார், எந்த ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறார் என்பதனை வைத்து ஒருவருடைய வாழ்க்கை மேலே போக போகுதா அல்லது கீழே விழ போகுதா அப்படின்லாம் கணிக்க முடியும். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போது வக்ரக பெயர்ச்சியாக இருக்கிறதுனால நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த மாதிரியான நற்பலன்களை உங்களுக்கு சனி பகவான் வழங்க இருக்கிறார், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்ல இருக்கிறோம். நீங்கள் கவனமாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பகவானின் வக்ரக பெயர்ச்சினால் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. சனி பகவானால் இது உங்களுக்கு நடக்கிருக்கு. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருமண யோகமெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாத இதுனா வரைக்கும் வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதுவும் அரசு வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி போக்குவரத்து பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளோட படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறையோடு இருக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுடைய குழந்தைகள் பெறுவாங்க. அவர்கள் மூலியமாகவும் நீங்கள் பெருமை படக்கூடிய ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு. முக்கியமாக இளைஞர்கள் காதல் வலையில் சிக்க போகிறீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுறதுனால காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க, கொஞ்சம் கவனமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளில் நீங்கள் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நிலம், வீடு இதெல்லாம் வாங்கலாம் அல்லது கட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிலம் வாங்குறதா இருந்தால் அதற்கான யோகம்லாம் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு விரைய செலவு நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் கொஞ்சம் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் கடன் வாங்குவதில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது யாருக்காவது முன்ஜாமீன் போடுற மாதிரியோ அல்லது நீங்களே கடன் வாங்குற மாதிரியோ இருந்தால் அந்த பத்திரங்களையும் அந்த இதிலெல்லாம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. குழந்தைகளுக்கு வரன் தேடுறவங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த டைமில் வரன் தேடுங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபேமிலியை பற்றி, குடும்பத்தை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வரங்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் இந்த டைமில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் முன்பின் ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வரனை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறவினர்களில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வார்த்தைகள் வேணாம். இந்த டைமில் ஏதாவது வாக்குவாதங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய சிக்கலை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். அதனால் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் குடும்ப உறவினர்கிட்டயே தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமில் உடல் உபாதைகள்னு பார்த்தா வயிறு சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு வயிற்று வலிக்குது அப்படின்னு ஏதாவது தோன்ற மாதிரி இருந்துச்சுன்னா முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அதை போய் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது. உங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் பின்வரும் விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஒரு வருடமும் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் பின்வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கஷ்டங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய பங்காளிகள் உறவுகள்லேயும் சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டிருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இனி அதுவும் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிலவி வந்த மனஸ்தாபங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும்.
வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பணம் செலவழிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செலவழிக்கிறது நல்லது. கையில் இருக்க காசெல்லாம் கொஞ்சம் நிற்காம இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன மன ஸ்தாபம், மன வருத்தமும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த வர இருக்கிற காலகட்டம் உங்கள் காலகட்டமாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சிவபெருமானை பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. Thank you.